நம்ம எல்லாருமே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் பெருமாளுக்கு வந்து உண்மையான முடி இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ஒரு கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய குன்னியூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ பெருமாள் முடி ஸ்தலம் ரொம்பவும் வந்து பிரபலமான அதிசய திவ்ய ஸ்தலம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பாகவதர் வந்து தினமும் நாராயணுக்கு வந்து பிரசாதம் பண்ணி படைச்சிருக்காரு. அவரோட பக்தியால் கவரப்பட்ட மகாவிஷ்ணு வந்து அவருக்கு காட்சி தரும்போது உண்மையான மனித உருவத்தில் வந்து முடியோட காட்சி தந்திருக்காரு. இந்த ஒரு காட்சியை பார்த்த மக்கள் எல்லாருமே இங்கே ஒரு புனித ஸ்தலத்தை வந்து கட்டி வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கோவிலில் உள்ள சிறப்பு வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள பெருமாள் முடிக்கு வந்து எண்ணெய் ஊற்றி அர்ச்சனை செய்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த மாதிரி நம்ம வழிபடும் போது முடி உதிர்வு, நோய், குடும்ப சிக்கல்கள், வாழ்க்கையில தடைகள் இது எல்லாமே வந்து நீங்கும் அப்படின்னு வந்து நம்புறாங்க. இந்த ஒரு கோவில் வந்து ஐயாயிரத்தி முந்நூறு அடி உயரத்தில் வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த ஒரு கோவிலுக்கு வருடத்தில் நான்கு நாட்கள் மட்டுமே, அதுவும் சனிக்கிழமை மட்டுமே வந்து மக்கள் போகிறதுக்கு வந்து அனுமதிக்கப்படுறதாகவும் சொல்லப்படுது. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அப்படியே லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.